கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 62 8ஆம் வசனம். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற ஆலோசனை, வசனத்தில் ரெண்டு ஆலோசனைகளை பார்க்குறோம். முதலாவது ஆலோசனை, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அதுதான் வேதத்தில் வாசிக்கிறோம், மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் பேரில் பற்றுலாய் இருப்பதே நலம் சொல்லி பார்க்கிறோம். ரட்சிக்க திராணி இல்லாத மனுப்புத்திரனை நம்பாதீங்கன்னு சொல்கிறார். ஆகவே சங்கீதக்காரர் சொல்கிறாரு, நம்ம யாரை நம்பணுமா? எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் நம்ம ஆண்டவர் தான் நம்பணும். அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஏமாற்றுகிறது இல்லை. ஆகவே நாம் மனுஷனை நம்பி நம்பி ஏமாந்து போனது போதும். வசனத்தை படிக்கிற கேட்கிற நாளில் இருந்தாவது அவரை நம்ப நம்மை ஒப்பு கொடுப்போம். ரெண்டாவது, அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை என்ன பண்ணுங்க, ஊற்றி விடுங்க. அதுக்கு உதாரணமாக பார்க்கும்போது அன்னாள் தன்னுடைய நெருக்கத்திலே நிந்தை, அவமானம், குறைபாடு இல்லாமல் இந்த நேரத்தில் அவர் செய்த ஒரே ஒரு காரியம், தன்னுடைய இருதயத்தை ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றி விட்டால் கர்த்தர் அவளுடைய கூப்பாடை கேட்டு சாமுவேலை கொடுத்தார். ஆகவே நாமும் செய்ய வேண்டியது நம்முடைய இருதயத்தை நாம் ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றிவிட வேண்டும். அப்படி இருக்கும்போது அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறாராம். இல்லையா? ஆகவே எக்காலத்தில் அவரை நாம் நம்புவோம், அவர் சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடுவோம். அவர் நமக்கு தொடர்ந்து அடைக்கலமாக இருப்பார். கர்த்தர் தாமே ஒருவனை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் உம்மை சார்ந்து வாழ கிருபை புரியுங்கப்பா, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.